மகாபெரியவாச்சரணம். இறைவனை நாம் வணங்கும் பொழுது, அவன் அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் நல்ல விஷயங்களை செய்கிறோம். அந்த நல்ல விஷயங்களை செய்து அதில் வெற்றியும் பெறுகிறோம். அப்பொழுது நம் மனதில் என்ன எண்ணம் வருகிறது என்றால், என்னால் இத்தனையும் நடைபெற்றது என்ற எண்ணம் வந்துவிட்டால் அது முழுவதும் தவறு. அதனால தானே புராணங்களில் சொல்லும் பொழுது, இலக்கியங்களில் சொல்லும் பொழுதும் அவன் அருள் இருந்தால்தான் அத்தனையும் நடக்கும் சொல்லுவாங்க. அதனால தானே மாணிக்க வாசகர் கூட சொன்னாரு, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு என்ன அப்படி ஒரு விஷயம் இருக்கு, இது இத்தனையும் சாத்தியமா, அப்படி அவன் இருந்தால்தான் இத்தனையும் நடக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் கூட வரும் இல்லையா? ஆனா ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் ஒரு விளக்கங்கள் ஏதாவது ஒரு உருவில் நமக்கு காண்பித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் திருப்புகழ் அருணகிரிநாதர் எழுதியது. அருணகிரிநாதர் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு எல்லோருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய முருக பக்தர் என்று, எப்படி அவர் ஆனார் என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அருணகிரிநாதரின் புகழ் பரவியதை பார்த்து அங்கே இருந்த அந்த நாட்டில் இருந்த சம்பந்தன் என்று சொல்லக்கூடியவன், அந்த சம்பந்தன் என்பவனுக்கு ஒரு பொறாமை. அவனுக்கு பேர் எப்படின்னா கம்பம் தாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்றது. அதாவது சம்பந்தாண்டான் பேரு, கம்பம் தாண்டான் அப்படிங்கிறது ஒரு பேர் சொல்றது. இவன் வந்து ஒரு காளி உபாசகன். இவனுக்கு என்ன பெரிய, அவன்கிட்ட என்ன பெரிய வரம் இருக்கு அப்படின்னா, இவன் அழைத்தால் காளி வந்து விடுவாள் அப்படிங்கிற ஒரு பெரிய வரம் அவன்கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு அவனுக்கு மந்திரம் சொல்லக்கூடிய திறமை இருக்கிறது. அதனால் அவன் அந்த வரம் பெற்றிருக்கிறான். அப்ப இவன் என்ன செய்யறான், அப்ப இருக்கக்கூடிய ராஜா பிரபுடதேவ மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு பிரபுடதேவ மகாராஜா கிட்ட சொல்றாரு, இப்ப அந்த அருணகிரிநாதருக்கும் எனக்கும் ஒரு போட்டி வைக்கலாம். அதாவது இவர் இவ்வளவு செல்வாக்கு மிக்கவராக வந்து கொண்டே இருக்கிறார் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கலாம். நான் கூப்பிட்ட உடனே காளி வந்து நிற்பான், அதே மாதிரி அவர் கூப்பிட்ட உடனே முருகன் வந்து நிற்கிறாரான்னு பார்க்கணும். யார் வந்து கூப்பிட்ட உடனேயே அழைத்த உடனேயே அந்த பெருமாளோ அம்பிகையோ முருகனோ யார் வருகிறார்களோ அப்படி வந்துவிட்டால் அவர்கள் ஜெயித்தவர்கள், இதில் தோற்றவர்கள் இந்த நாட்டை விட்டே சென்று விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அருணகிரிநாதர் வந்த பிறகு இவருடைய புகழ் குறைந்து கொண்டே வருகிறது, இவருக்கு அந்த செல்வாக்கு குறைந்து கொண்டே வருகிறது, அதிலிருந்து தன்னை மீட்டெடுத்து கொள்ள வேண்டும் என்று. சரியா? இப்ப இவர் என்ன பண்றாரு, போட்டி நடக்க போகுது. போட்டி நடக்கக்கூடிய நேரத்துல இவர் எப்பொழுதும் போல அதே மாதிரி காளி மந்திரத்தை வந்து சொல்றாரு. இப்ப இந்த காளி மந்திரத்தை சொன்னா காளி வந்துதான் தீர வேண்டும் இல்லையா? இப்பொழுது காளி கிளம்ப தயாராகிவிட்டாள். அப்பொழுது முருகப்பெருமான் சொல்கிறாராம், தாயே நீங்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாராம். அது முடியாது மகனே, ஏனென்றால் இது ஒரு சட்டம். இந்த மந்திரம் சொன்னால் நான் அங்கு பிரத்யட்சமாக செல்ல வேண்டும் என்பது ஒரு சட்டம். இது சிவபெருமான் நியமித்த சட்டம். இதை நான் மீற முடியாது, மீறக்கூடாது என்று சொல்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறாராம் முருகப்பெருமான், அவன் ஆணவத்தால் இத்தனையும் செய்கிறான் அம்மா. ஆணவத்தால் செய்யக்கூடியவனுக்கு நாம் இத்தனை உதவிகள் செய்யக்கூடியாதே. ஆணவம் இருக்கும் இடத்தில் ஆண்டவன் இருக்க மாட்டான் என்று மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா என்று சொல்கிறார் முருகப்பெருமான். எனக்கும் தெரிகிறது, ஆனால் நான் என்ன செய்வது முருகா என்று காளிதேவி கேட்கும் பொழுது அப்பொழுது முருகப்பெருமான் சொல்கிறார், சரி இங்கு செல்வது செல்லுங்கள், ஆனால் அனைவரின் கண்களுக்கு தெரியக்கூடாது, சம்பந்தாண்டான் கண்களுக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும். இப்பொழுது தெரிகிறதா? அவன் நினைத்தால்தான் நாம் செய்ய முடியும், நாம் பார்க்க முடியும் என்று. அந்த மந்திரங்கள் இருந்துவிட்டால் நாம் என்ன சொல்றோம்? உடனே நான் அனைத்தும் செய்து விடுவேன், இந்த மந்திரத்தால் இதை செய்ய முடியும் அப்படி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது தவறு அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து நமக்கு இங்கே தெரிந்து விடுகிறது. சரி, அடுத்தது என்ன நடக்குது? அதே போல் அவள் வந்து விடுகிறாள். வந்த உடனே சம்பந்தாண்டான் சொல்கிறான், இதோ பாருங்கள் காளி வந்து விட்டாள் வந்து விட்டாள் என்று சொல்லும் பொழுது அனைவரும் உற்று உற்று பார்க்கிறார்கள். அங்கு ஒன்றும் அவர்களுடைய கண்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவள் மனம் வைத்தால் தானே பார்க்க முடியும். இப்பொழுது அவர்களுடைய கண்களுக்கு தெரியவில்லை. ராஜா என்ன செய்கிறார்? சரி அருணகிரிநாதரே, நீங்கள் செய்யுங்கள், நீங்கள் முருகனை அழையுங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது இவர் என்ன சொல்கிறார் என்றால், இது அவனுடைய எண்ணம் அப்படியாக இருந்தால் கண்டிப்பாக அவன் வருவான். இது அவனுடைய சித்தம், இது அவனுடைய செயல், அவன் சொன்னதை நான் செய்கிறேன், இதில் என்னுடைய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுவாராம். அந்த பாடல் மிகவும் பிரபலமானது. ஏன்னா திருப்புகழ்ல ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதத்தில் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்குமா. நம்ம திருப்புகழ் சொன்ன முருகனை மட்டும் நம்ம நினைக்கிறோம், ஆனா கிடையாது. இதுல மகாபாரதத்தையும் சேர்த்து சொல்லியிருப்பாராம். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைந்தது. சரியா? இப்ப அந்த பாட்டுல சொல்றாரு, எப்படி சொல்றாரு, முருகனை எப்படி கூப்பிடுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதல சேடனார் ஆட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனார் ஆட மருவான் உலகர் ஆட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாராம். அப்ப முருகனை கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடுகிறார் என்றால், அவரை மட்டும் சொல்லலைங்க, எப்படிலாம் யாரையெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, முதல்ல அதல சேடனார் அப்படின்னு சொல்றாரு. அதல சேடனார் அப்படின்னா அதலத்தில் இருக்கக்கூடிய ஆதிசேஷன் ஆட, அவர் நடனம் ஆடட்டும்.
அடுத்தது அகில மேரு மீதாட, பூமி மீதுள்ள மேருமலை அசைந்தாடவும். அபின காளி தானாட, அபின அப்படின்னா மாறுபாடு இல்லாத, அதாவது சிவதாண்டவத்துக்கு ஒற்றுமையாக அன்று காளி ஆடினாள் இல்லையா, அந்த காளி ஆடவும். அவளோடு அன்று அதிர, அந்த காளியோடு அன்று அவள் அதிர்ந்து நடுங்கும்படி வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட. அன்னைக்கு அந்த உத்துவ கோலத்துல வீசி போட்டி போட்டார் இல்லையா அந்த சிவபெருமான், ரிஷபத்துல ஏறினார் இல்லையா, அந்த சிவனும் நாட. அருகு பூத வேதாளம் அவையாட, அவளுடைய அருகில் பூதங்களும் பேய்களும் ஆடவும். அடுத்ததாக மதுரவாணி தானாட, இது நமக்கு நல்லா தெரியும், இனிமை மிக்க சரஸ்வதி ஆடவும். இப்ப சரஸ்வதி ஆடிட்டார்னா அடுத்தது யாருங்க ஆட போறாரு? மலரில் வேதனார் ஆட, தாமரை மலரில் இருக்கக்கூடிய பிரம்மனும் ஆட. அடுத்தது யாரு அப்படின்னா மருவு வானும் உள்ளோரும் ஆட, அந்த வானுலகில் இருக்கக்கூடிய தேவர்களும் ஆடவ. மதியாட சந்திரன் ஆட. வனச மாமியார் ஆட, இந்த வனச அப்படின்னா தாமரை, அதாவது தூய தமிழ் சொற்கள்ங்க. அப்ப தாமரையில் யார் இருக்காங்க? லக்ஷ்மி. லக்ஷ்மி முருகனுக்கு யார் என்றால் மாமியாராம். நெடிய மாமனார் ஆட, அந்த விஸ்வரூபம் காட்டினார் இல்லையா, அந்த ஒரு காலை தூக்கி அந்த உலகை அளந்தாரே, உலகளந்த பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நெடிய மாமனார் ஆட, விஸ்வரூபம் எடுத்த நின் மாமனார் விஷ்ணுவும் ஆட. மயிலும் நாடி, அப்ப நீ ஏறி வரக்கூடிய மயிலும் நாடி நீ ஆடி வரவேணும், நீ நடனம் நாடி என் முன்னே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதுல வந்து சொல்றாருங்க. இத்தனையும் சொல்லி சொல்றாரு. இப்ப அடுத்தது இதுல என்ன சேர்ப்பார் அப்படின்னா மகாபாரதத்தில் நடந்த விஷயங்களையும் சேர்ப்பார். அதாவது கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள் வாலியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகம் மூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமையன் மருகோனே உதய தாம மார்பான பிரபுடதேவ மாராஜ உலமம் வாழ வாழ்தேவர் பெருமாளே அப்படின்னு சொல்றார். இப்ப கதை விடாதவன் யாரு? அந்த வீமன். அப்ப கதாயுதத்தை எப்பவும் தன் தோல்ல இருந்து எடுக்கவே மாட்டார். எதிர்கொள் வாலியால், அதாவது அம்பு மழையில எடுத்து செலுத்தினார்னா யாரு? அர்ஜுனன். நீடு கருதுவார்கள், பெரும் பகைவர்கள் இருக்கார்கள் இல்லையா, அவங்கெல்லாம் கௌரவர்கள். மாசேனை பொடியாக, அந்த பெரிய சேனை பொடியாக கதறு காலி போய் மேல, அந்த கதறி சென்ற பசுக்கள் மீண்டு வர. அதாவது இப்ப யாரு சொல்றாங்க? கிருஷ்ண பரமாத்மா அந்த பசுக்கள் கூட்டம் காணோம் அப்படின்னு சொன்னவன குழலை எடுத்து ஊதினார் இல்லையா, அவரை சொல்றாங்க. விஜயன் தேர் தேர் மீது, அந்த விஜயன் யாரு? அர்ஜுனன். அவனுடைய தேரின் மீது பாகனாயிருந்து கனக வேத கோடூதி, இந்த வேத கோடூதி அப்படின்னா சங்கு, அந்த சங்கை ஊதக்கூடியவர், தங்கமயமான வேத ஒளியை தரக்கூடிய சங்கை ஊதியவரும், அலைமோதும் உததி மீதிலே, அலை வீசக்கூடிய பார்க்கடல் மீதிலே சாயும் பள்ளி கொண்டவர் பாம்பனையில உலகமோடு சீர்பாத. வாமன அவதாரத்துல என்ன பண்ணாரு? உலகத்தை அளந்து மூடிய பாதத்தார் வச்சார். உவனம் ஊர்தி கருடனை வாகனமா வச்சார். மாமாயன் மருகோனே, அந்த மாயனின் திருமாலின் மருமகனே, உதயதாம மார்பானம், அன்றலர்ந்த மலர் மாலையை அணிந்த மார்பனாகிய பிரபுடதேவ மகாராஜ, அந்த திருவண்ணாமலையை ஆண்ட பிரபுடதேவ மகாராஜனின் உலமும் ஆட உள்ளமும் மகிழ்ச்சியில் ஆடும் வண்ணம் தேவர் பெருமாளை, அவனது நெஞ்சிலே வாழும் தேவர் பெருமாளே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக இப்ப இதை பார்த்தோன்னு நம்மளுக்கு தெரியுது இல்லையா, அந்த அவனுடைய அருள் இல்லாமல் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்று. இனி நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அவனுடைய அருளால் தான் இத்தனையும் நடக்கிறது. அந்த இறைவனின் அருள் இல்லை என்றால் இதோ இன்று நாம் பேசுவதோ இதை நினைப்பதோ இதை சொல்வதோ எதுவும் சாத்தியம் கிடையாது. அத்தனையும் அந்த இறைவனின் அருள் இருக்கத்தான் நாம் இத்தனையும் செய்கிறோம். மகா பெரியவாச்ச.